அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் அமாவாசையும் கிருத்திகையும் இணைந்த நன்னாள், இந்த நாள்ல அப்படி என்ன சிறப்புங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். amavasai நாள்ல முன்னோர் வழிபாடு செய்யறதும் அவங்களுக்கு படையலிடுறதும் நம்ம குலத்தை காக்கும், குடும்பத்தை மேம்படுத்தும், சந்ததியை சிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லுது சாஸ்திரம். முன்னோர் வழிபாடுனதும் குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முன்னோர்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தொண்ணூத்தி ஆறு தர்ப்பணங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லுது தர்ம சாஸ்திரம். மாதந்தோறும் வர்ற amavasai, ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பு, கிரகண காலங்கள், திதி, புரட்டாசி, மகாலயபட்சத்தின் பதினைந்து நாட்கள்னு தொண்ணூத்தி ஆறு தர்ப்பணங்கள் நாம செய்யணும். இறந்த தாய் தந்தைக்கு திதி சிராத்தம் செய்யாம விட்டவங்க, இறந்த தேதி மற்றும் திதி எல்லாத்தையுமே மறந்தவங்க amavasai நாள்ல அவங்களை நினைச்சு வணங்கலாம். வைகாசி மாத அமாவாசையோட முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரமும் இணைந்து வர்றதுனால அன்றைய தினத்துல முன்னோர்களை வழிபடுவது, குலதெய்வத்தை வழிபடுவது, முருகப்பெருமானை வழிபடுவது அளவற்ற மனமகிழ்ச்சியை கொடுக்கும். சரி, இந்த நாள்ல விரதம் இருக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, amavasai விரதம் இருக்கிறவங்க காலையிலேயே எழுந்திருச்சு அருகில் இருக்கிற கடல், ஆறு இந்த மாதிரி நீர்நிலைகளுக்கு போய் குளிச்சுட்டு இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யணும். அதன் பிறகு முதியவர்களுக்கு அன்னதானம் வழங்குங்க. amavasai அன்னைக்கு பெண்கள் வீட்டுல காலை உணவு உண்ணாம இறந்த மூதாதையர்களுக்கு பிடித்தமான உணவுகளையும் எண்ணெய் பதார்த்தங்களையும் செய்யுங்க. அன்றைய சமையல்ல எல்லா விதமான காய்கறிகளையும் சேர்த்துக்கோங்க. விரதம் இருக்கிறவங்க எதுவுமே சாப்பிடாம எத்தனை நபர்களை வணங்கணுமோ அத்தனை இலைகள் போட்டு சமைச்ச உணவு, எண்ணெய் பதார்த்தங்கள், துணிகள் வச்சு அகல் விளக்கேத்தி தூப தீபம் ஆராதனை எல்லாம் காட்டி முன்னோர்களை மனதுல நினைச்சு வழிபடுங்க. பிறகு படைச்ச உணவுகளை இலையில வச்சு காகத்துக்கு படைச்சிடுங்க. முன்னோர்களுக்கு படைத்த உணவுகளை காக்கைகள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள முறைப்படி அமர்ந்து நம்ம எல்லாரும் சாப்பிடணும். முறைப்படி விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுபவங்களுக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். முன்னோர் செய்த பாவ வினைகள்லாம் நீங்கி அவங்களுக்கு முக்தி பேறு கிடைக்கும். amavasai அன்னைக்கு தர்ப்பணம் செய்த பிறகு பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுக்கறது நல்லது. amavasai நாள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதும் அன்னதானம் செய்யறதும் புண்ணியத்தை கொடுக்கும். நம்மோட வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நம்ம மறக்க கூடாது. அவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் amavasai, புண்ணிய கால தர்ப்பணம், வருஷ சிரார்த்தம், அகாலயபட்சம் இந்த அந்த மாதிரி தொண்ணூத்தி ஆறு நாட்கள் தர்ப்பணம் நம்ம செய்யணும். காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கணும். amavasai வழிபாட்டுல காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படணும். சனீஸ்வர பகவானுடைய வாகனமான காகம் யமலோகத்தோட வாசல்ல இருக்கிறதாகவும் அது யமனுடைய தூதுவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காகத்துக்கு சாதம் வச்சீங்கன்னா யமலோகத்துல வாழ்ற நம்மளுடைய முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க. சரி, குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணலாம்னா, இன்னைக்கு மாலை நேரம் வாசல்ல மாவிலை தோரணம் கட்டுங்க. குலதெய்வ படத்துக்கு பூக்கள்லாம் வச்சு அலங்கரிச்சுட்டு குலதெய்வத்துக்கு பொங்கல் இட்டு புடவை, ஜாக்கெட், பழங்கள், மங்கள பொருட்கள் வச்சு வணங்குங்க. அந்த புடவை முதலான மங்கள பொருட்களை யாராவது சுமங்கலிக்கு கஷ்டப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். இப்படி செய்யறதுனால இதுவரை தடைப்பட்டிருந்த மங்கள காரியங்கள் எல்லாமே இனிதே நடந்தேறும். அதே மாதிரி இல்லத்துல ஒற்றுமையும் சந்தோஷமும் உங்களுக்கு குடிகொள்ளுங்க. முருகன் வழிபாடு கூட பண்ணலாம். பொதுவா முருகனை வந்து வழிபடுறதுக்குரிய சிறந்த மாதங்களா வைகாசி, கார்த்திகை மாதங்கள் குறிப்பிடப்படுது. இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை தினத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு பல கோயில்கள்ல சிறப்பு பூஜைகள்லாம் வந்து செய்யப்படுதுங்க.
கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு அனுஷ்டிக்கப்படுறது கிருத்திகை விரதம். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகள்ல இருந்து முருகப்பெருமான் தோன்றினார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் பால் ஊட்டி சீராட்டி வளர்த்தாங்க இல்லையா? முருகனை கார்த்திகை பெண்கள் வளர்த்த காரணத்தினால அவங்களோட பெயர்லயே கார்த்திகேயன் அப்படின்ற பெயர் பெறுவான் அப்படின்னும், அவங்களுடைய நாளாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுறவங்களுடைய இன்னல்கள் அனைத்துமே நீங்கி வாழ்க்கையில சகல செல்வங்களும் பெற்று வாழ்வாங்க அப்படின்னும் சிவபெருமான் கார்த்திகை பெண்களுக்கு வரம் கொடுத்திருக்கிறாரு. இந்த நாள்ல முருகப்பெருமானை நீங்க வணங்குனீங்கன்னா வாழ்க்கையில ஏற்படுற தடைகள் நீங்கி பணம், புகழ், செல்வாக்குன்னு எல்லா செல்வ வளங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி இன்றைய நாள்ல ஏழைகளுக்கு தானம் பண்ணுங்க. amavasai நாள்ல ஏழைகள் இல்லாதோர் இல்லைன்னா இயலாதவங்களுக்கு அன்னதானம் மற்றும் வஸ்திர தானம் செய்ய நாம செஞ்ச பாவங்கள், கர்ம வினைகள், தீவினைகள் எல்லாமே நீங்கி வாழ்க்கையில புண்ணியம் செய்யறோம் அப்படின்றத நம்பிக்கை. amavasai தினத்தன்னைக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணீங்கன்னா அது ஆயிரம் மடங்கு புண்ணிய பலன்களை கொடுக்கக்கூடியதுங்க. என்ன சொன்னாங்களே, amavasai தினமான இன்றைய தினத்துல, அதாவது கிருத்திகையும் அமாவாசையும் இணைந்த இந்த நன்னாள்ல நான் சொன்ன மாதிரி வழிபாடுகளை மேற்கொண்டு பயன்பெறுங்கன்னு சொல்லிட்டு மேலும் நம்ம வந்து இப்ப பார்க்க போறது இருளப்பன் சாமி கதையை பத்தி தான். வாங்க தொடர்ந்து அந்த கதைக்குள்ள பயணிக்கலாம்.
காளி தேவியே அங்காளம்மனாக பிறந்தாங்க. அங்காளம் என்ற சொல்லுக்கு இணைதல் அப்படின்னு பொருள். வல்லாளகண்டன் என்ற அசுரன் கடும் தவம் செய்து சிவ தரிசனம் பெற்றான். பிறவியை முடித்த ஒருவரால் தான் தனக்கு அழிவு வர வேண்டும், எந்த ஆயுதத்தாலும் தன்னை அழிக்க முடியாது என்று வரம் பெற்றான். இதனால் தன்னை யாராலும் அழிக்க முடியாது என்ற ஆணவத்தில் தேவர்களை துன்பப்படுத்தினான். அழியாவரம் பெற்ற அவன் நூத்தி எட்டு பெண்களை மணந்தாலும் குழந்தை வரம் மட்டும் கிடைக்கவில்லை. குழந்தை இல்லாத அவன் மேலும் நெறிகெட்டு திரிந்தான். வல்லாளகண்டனின் கொடுமைக்கு முடிவு கட்ட சிவன் முடிவெடுக்கிறார். பார்வதி தேவியை அழைத்து, நீ மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி, காந்திமதி, மாரியம்மன், காளியாக ஆறு பிறவிகள் எடு. ஏழாவது பிறவி பற்றி நான் பிறகு சொல்வேன் என்றார். அதன்படி அன்னை பார்வதி ஆறு பிறவிகள் எடுத்து மக்களுக்கு அருள் பாலிக்கிறார். காளியாக உருவெடுத்த போது சிவனையும் மிஞ்சிய சக்தியாக எண்ணி அவரை நடன போட்டிக்கு அழைத்தார். அந்த போட்டியில் தோல்வி அடைந்தார். வெட்கம் தாழாமல் தன்னையே எரித்துக் கொண்டார். அவளது அங்கம் வெந்தது. அங்கம் என்றால் உடல். சாம்பலான காளியை மீண்டும் ஒன்று கூட்டினார் சிவன். அவள் உயிர் பற்றி எழுந்தாள். அங்கத்திலிருந்து அவள் பிறந்ததால் அங்காளம்மன் எனப்பட்டாள். பம்பை பிறந்த கதை. வல்லாள கண்டன் என்ற சாகாவரம் பெற்ற அசுரனுக்கு குழந்தைகள் கிடையாது. அவன் மேல் மிகவும் பாசம் கொண்ட கண்டி என்ற மனைவி குழந்தை வரத்துக்காக ஒரு முதியவளிடம் குறி கேட்டாள். காளி தேவியே முதியவளாக உருமாறி வந்ததை அவள் அறியவில்லை. குறி சொன்ன அவள், நான் தரும் திருநீரை சாப்பிடு, குழந்தை பிறக்கும், ஆனால் உன் கணவன் இறந்து விடுவான், பரவாயில்லையா என்றார். தன் கணவனுக்குத்தான் எளிதில் சாவு வராதே என்ற தைரியத்தில் கிழவி கொடுத்த திருநீரை சாப்பிட்டு கர்ப்பமானாள்.
வெளியூர் சென்றிருந்த வல்லாளகண்டன் தன் மனைவி கர்ப்பமான செய்தி கேட்டு அவள் மேல் சந்தேகப்பட்டான். காட்டிற்கு தூக்கிச் சென்று அவளை கொல்ல உத்தரவிட்டான். ஆனால் பாம்பு வடிவில் வந்த காளி காவலர்களை விரட்டிவிட்டு அவளை காப்பாற்றினாள். அவளை அரண்மனைக்கு அழைத்து வந்து நடந்ததை சொன்னாள் முதியவள். வல்லாளனும் நம்பிவிட்டான். குழந்தை பிறக்கும் சமயத்தில் வல்லாளனிடம் முதியவள் குழந்தை பிறக்கும் போது விளக்குகளை அணைத்து விட வேண்டும் என்றார். வல்லாளனும் காரணம் புரியாமல் விளக்கை அணைத்தான். உடனே முதியவள், இருளா வெளியே வா என்றாள். கண்டியின் வயிற்றை கிழித்து கொண்டு குழந்தை வந்தது. கண்டி இறந்து போனாள். ஆத்திரமடைந்த வல்லாளகண்டன் முதியவளை கொல்ல பாய்ந்தான். அவள் அங்காளம்மனாக பெருவடிவம் கொண்டு அவனை ஆட்கொண்டாள். வல்லாளனே, என் கையால் மரணமடையும் நீ முக்தி அடைவாய். உன்னை இனி என் கோயில்களில் பம்பை என்ற மேளமாக பயன்படுத்துவர். உன் மகன் இருளன் என் வாசலில் பாதுகாப்பாக இருப்பான் என்றார். காவல் தெய்வ கோவில்களில் உள்ள இருளப்ப சுவாமி இவர் தாங்க. வெள்ளை குதிரையில் கைகளில் சாட்டையுடன் தலைப்பாகையுடனும் காட்சி கொடுப்பார். இன்று வரை பம்பை மேளமும் கோயில்களில் ஒலித்து வருகிறது. நாம் செல்லும் இடங்களுக்கு துணையாக உடனிருந்து காப்பவர் இந்த இருளப்ப சுவாமி ஆவார். இன்றும் கூட பல கிராமங்களில் இவர் சன்னதியை கடக்கும் சமயத்தில் முதியவர்கள் மற்றும் கிராமத்து மக்கள் பயபக்தியுடன் தங்கள் கால்களில் காலணி அணிவது கூட கிடையாது. நிறமாலை இவருக்கு பிரியமானது என்றே கூறலாம். இருளப்பர் சுவாமி கூட சிவனின் அம்சம்தானே. நிறைய பேருக்கு இந்த இருளப்ப சுவாமி குலசுவாமியாக இருப்பாங்க. அப்படி குலசாமியாக நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இருளப்ப சுவாமி பத்தி இன்னும் பல விஷயங்கள் தெரிந்ததுன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இருளப்ப சுவாமியை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக கதைகளுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.